தமிழக பாஜக தலைவர் நாகேந்திரன் இன்று டெல்லி சென்றார். இரவே பாஜக தலைவர் நட்டாவை அவரது வீட்டில் சந்தித்து பேசியிருக்கிறார். அங்கிருந்து கிளம்பும்போது அக்டோபர் பனிரெண்டு முதல் தமிழகத்தில் மக்கள் சந்திப்பு சுற்றுப்பயணம் மதுரையிலிருந்து தொடங்குகிறது. அதில் பங்கேற்க பாஜக தலைவர் நட்டாவுக்கு அழைப்பு விடுக்க வந்ததாக கூறினார்.
அக்டோபர் பன்னெண்டாம் தேதியிலிருந்து மதுரையிலிருந்து நான் வந்து மக்களை சந்திக்கிற பிரயாணம் ஆரம்பிக்க இருக்கிறோம். அதுக்காண்டி அவர்களை வந்து கூட்டு போகிறதுக்காக வந்தேன். நான் அவங்களுக்கு ரிக்வஸ்ட் வச்சிருக்கிறேன். அவங்க முடிஞ்சாலும் வர்றான்னு இருக்கிறாங்க தேதி. ஏற்கனவே ஆறாம் ஆறாம் தேதி சென்னைக்கு வருவதாக இருக்கிறது. எம்ஜிஆர் மெடிக்கல் காலேஜில் வந்து ஒரு மீட்டிங் இருக்குது. பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக வர்றாங்க. அது தொடர்ந்து ஏழாம் தேதி பாண்டிச்சேரி போகிறாங்க.
ये नहीं करूँ।
ஸோ நான் பன்னிரெண்டாம் தேதி இங்கே வந்து கலந்துக்கணும்னு சொல்லி ஒரு அவங்கள ஒரு ரிக்வஸ்ட் கொடுத்துருக்கேன்.
மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திப்பதாக தகவல் இருக்கிறது.
आगे बढ़ाओ, आवाज थोड़ा आगे बढ़ा दो।
நீங்க அவங்கள சந்திச்சு சந்திக்கிறீங்களா?
ஆ இல்லை, நான் நாளைக்கு ஊருக்கு போகிறேன்.
கூட்டணி கட்சியிலிருந்து வேற ஏதாவது தலைவர்கள் இந்த ப்ரோக்ராம்ல கலந்துக்கிறாங்களா?
இல்லை, நான் ஏற்கனவே மதிப்புக்குரிய அதிமுக பொதுச் செயலாளர் திரு இபிஎஸ் அவர்களிடம் நான் சொல்லியிருக்கிறேன்.
अरे बाबा ये चल रहा है यार, ऑडियो नहीं आ रहा है यार। आप लोगों को देखो ना माइक
அவங்க டேட்டு சொல்லுங்க, நான் யார் யார் கலந்துக்கணும்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
एन ऐसी ही दिक्कत है।
தமிழக அரசியல் சூழ்நிலை, கூட்டணி, அதிமுக ஒருங்கிணைப்பு உள்ளிட்ட விஷயங்கள் குறித்தும் நட்டாவிடம் நாகேந்திரன் பேசியிருக்கக் கூடும் என தெரிகிறது.